சென்னை மடிப்பாக்கம் சதாசிவம் நகர் சாலைகள் முழுவதும் மழைநீர் வடிகால் பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளங்கள் முறையாக மூடப்படாததால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகி வருகின்றனர். கூடுதல் தகவல்களுடன் நேரலையில் இணைகிறார் செய்தியாளர் ஜெயிலானி. ஜெயிலானி, தற்போதைய கள நிலவரம் என்ன, விவரங்களை பதிவு செய்யலாம்.
மோனிசா, சென்னை மடிப்பாக்கம் சதாசிவம் நகர் பகுதி முழுவதுமாகவே தற்போது குண்டும் குழியுமாகவே சாலைகள் காட்சியளிக்கிறது. குறிப்பாக கடந்த 6 மாதத்திற்கும் மேலாக இப்பகுதிகளில் மழைநீர் வடிகால் பணிகள், அதே போன்று கழிவுநீர் வெளியேற்றக்கூடிய பணிகள் உள்ளிட்ட பல பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் காரணமாக சாலைகளில் பள்ளங்கள் தோண்டக்கூடிய பணிகள் என்பதும் நடைபெற்று வந்தது. ஆனாலும் கூட இந்த பணிகள் முறையாக நடைபெறாத காரணத்தினாலும் மந்தகதியில் நடைபெற்றதன் காரணமாகவும் தற்போது அப்பகுதி முழுவதுமாகவே சாலைகள் மிகவும் மோசமாக இருக்கக்கூடிய நிலையை காணப்பட்டு வருகிறது. அதன் காட்சிகளை தற்போது நமது ஒளிப்பதிவாளர் லோகேஸ்வரன் நேரடியாகவே காட்சிப்படுத்துவார். குறிப்பாக தற்போது நாம் இருக்கக்கூடிய பகுதி என்பது சென்னை மடிப்பாக்கம் சதாசிவம் நகர் சாலை. இந்த சாலைகள் முழுவதுமாகவே நாம் பார்க்கக்கூடிய காட்சிகள் தெளிவாக தெரியும். சாலைகள் என்ற தடமே தெரியாத அளவிற்காக முழுவதுமாக சேதமடைந்து காணப்படுகிறது. இதனால் இவ்வழியாக வாகனங்களை இயக்க முடியாமல் வாகன ஓட்டிகள் கடும் இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். குறிப்பாக சதாசிவம் நகர் 1வது தெரு முதல் 7வது தெரு வரை அனைத்து தெருக்களிலுமே தற்போது பணிகள் என்பது மந்தகதியில் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக ஒரு புறத்தில் மழைநீர் வடிகால் பணிகள் ஒரு பகுதியில் நடைபெற்றால், மற்றொரு புறத்தில் தொலைத்தொடர்பு நிறுவனங்கள் அந்த வயர்களை பதிக்கக்கூடிய பணிகள் என்பது நடைபெற்று வருகிறது. மற்றொரு புறம் தற்போது ஸ்டோம் வாட்டர் மழைநீர் வடிகால் பணி நடக்கப்படுவது போல கழிவுநீர் வெளியேற்றக்கூடிய அந்த மெட்ரோ நிர்வாகம் தரப்பில் கழிவுநீர் வெளியேற்றக்கூடிய பணிகள் என்பதும் நடைபெற்று வருகிறது. இதற்காக பள்ளங்கள் தோண்டக்கூடிய பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்றாலும் அதனை முறைப்படுத்துவதற்கான பணிகள் என்பது மந்தகதியிலேயே நடைபெற்று வருகிறது. இதனால் பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவ மாணவிகள் என பொதுமக்கள் என பலர் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகிறார். இது குறித்து இப்பகுதியைச் சேர்ந்த மக்கள் ஒருவர் நம்மிடத்தில் இருக்கிறார். நேரடியாக அவர்களிடம் கேட்கலாம். சார் வணக்கம் சார், சொல்லுங்க சார், இது எந்த ஏரியா, எவ்வளவு சிரமமா இருக்கு, ரோடெல்லாம் எப்படி சார் இருக்கு?
மடிப்பாக்கம் சதாசிவம் ஏரியா சார். கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா இதே மாதிரி தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஒன்று பண்றாங்க, தோன்றாங்க, மறுபடியும் பண்றாங்க. ஒரு ப்ராப்பரா ஒரு ரோடு இன்ன வரைக்கும் போடல. உள்ள சின்ன மழை பெஞ்சா கூட தண்ணி உள்ள வந்துடுது. இதுதான் பிரச்சனை இங்கே ஓடிட்டு இருக்கு.
இப்போ குழந்தைகள்லாம் நிறைய இருக்காங்க, 1000க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் உள்ள இருக்காங்க. இப்ப சாலைகள்ல வந்து வாகனங்களை இயக்க முடியுதா?
முடியல சார். அதை பாரு, நீங்களே பார்த்துட்டு லைவாக தானே பார்த்துட்டு இருக்கீங்க. பாருங்க எப்படி போயிட்டு இருக்குன்னு. ஒரு சின்ன மழை பெஞ்சா கூட இந்த மாதிரி தண்ணி வந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க பார்த்து கவர்மெண்ட் பார்த்து கொஞ்சம் குயிக்காக பண்ணி கொடுத்தா நல்லா இருக்கும்.
இப்போ அதிகாரிகள் யாரும் வந்து பார்வையிட்டாங்களா, என்ன சொல்றாங்க, வேகமா நடக்குதா அல்லது இந்த பணி எப்படி நடக்குது?
ரொம்ப ஸ்லோவாக தான் சார் போயிட்டு இருக்கு. வேகமாலாம் நடக்கும், ரொம்ப ஸ்லோவாக தான் போய் வந்து பார்த்துட்டு போயிட்டு இருக்காங்க, வந்துட்டு இருக்காங்க, டெய்லி வந்து பார்க்குறாங்க. பட் ஒர்க்கு வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போயிட்டு இருக்கு.
மோனிஷா, நேரடியாகவே கேட்டோம். இப்பகுதியில் மழைநீர் வடிகால் பணிகள் ஒரு புறத்தில் நடைபெறுகிறது. இது போன்று பல பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வந்தாலும் அந்த பணிகள் அனைத்துமே மந்தகதியில் நடைபெற்று வருவதன் காரணமாக தற்போது இந்த சாலைகள் முழுவதுமாகவே சேதமடைந்திருக்கிறது. தற்போது பள்ளி கல்லூரிக்கு செல்லக்கூடிய மாணவர்கள் பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரம் என்பதால் மாணவ மாணவிகள் கடுமையான சிரமங்களை சந்தித்து வருகிறார்கள். மழை நேரங்களில் இப்பகுதி முழுவதுமாக சேரும் சகதியுமாகவும் பள்ளங்களில் மழைநீரும் தேங்கிக் கொள்வதன் காரணமாக தற்போது அந்த பள்ளங்களில் வாகனங்களை இயக்கும் போது விபத்துக்கள் ஏற்படக்கூடிய சூழலும் நிகழ்ந்து வருகிறது. தொடர்ந்து சதாசிவம் நகர் முழுவதுமாகவே இதே நிலை நீடித்து வருவதன் காரணமாக அப்பகுதி மக்கள் வீடுகளில் இருந்து வெளியேற முடியாத சூழலே நிலவி வருகிறது. எனவே உடனடியாக அதிகாரிகள் இப்பகுதிகளில் பார்வையிட்டு தற்காலிகமாக அந்த பணிகள் முடியும் வரை தற்காலிகமாக இந்த சாலைகளை சீர்படுத்துவதற்கான நடவடிக்கையாவது எடுக்க வேண்டும் என்பதை இப்பகுதி மக்களின் தற்காலிக கோரிக்கையா இருக்குது. அதே போன்று நடைபெற்று வரக்கூடிய அந்த மழைநீர் வடிகால் பணிகள், கழிவுநீர் பணிகள் என அனைத்து பணிகளுமே விரைந்து முடிக்க வேண்டும். இன்னும் ஒரு சில மாதங்களில் மழைக்காலம் நெருங்க இருப்பதன் காரணமாக கடந்த ஆண்டை போன்று இந்த ஆண்டும் மடிப்பாக்கம், வேளச்சேரி உள்ளிட்ட பகுதிகள் மழைநீரில் சூழாத வண்ணம் அதற்கான நடவடிக்கைகளையும் எடுக்க வேண்டும் என்பதே இப்பகுதி மக்களின் பிரதான கோரிக்கையாக உள்ளது.
ஜெயலானி, களத்தில் இருந்து தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.